அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளுடைய வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சஹாபிய பெண்மணியின் வரலாறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிகளில் ஒருவரான ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாற்றை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகளாரின் உறவினராக இருந்தாங்க. நபிகளாருக்கு மாமி மகள் முறை வரும். இவங்க குடும்பம் மக்காவில் ஒரு மதிக்கத்தக்க குடும்பமாக இருந்தது. ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றவர்களில் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஒருவர். இவங்க தன் குடும்பத்தோடு மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளர்ப்பு மகனான ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து வைக்க நபிகளார் விரும்புறாங்க. ஆனா இந்த திருமணத்திற்கு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சம்மதம் இல்ல. ஏன்னா ஜைனப் அவர்கள் ஒரு உயர்ந்த வம்சாவளியை சேர்ந்தவங்க. ஆனா ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிமையாக இருந்து விடுவிக்கப்பட்டவங்க. எனவே ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் செய்து கொள்ள தயங்குறாங்க. அந்த சமயத்துல அல்லாஹு தாலா ஒரு திருக்குர்ஆன் வசனத்தை இறக்கினான். அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் ஒரு காரியத்தை முடிவு செய்துவிட்டால் விசுவாசமுள்ள ஆணுக்கோ அல்லது விசுவாசமுள்ள பெண்ணுக்கோ தங்கள் காரியத்தில் வேறு எந்த தேர்வும் இருக்க முடியாது. அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியாதவர் நிச்சயமாக வெளிப்படையான வழிகேட்டில் விழுந்து விட்டார் என்ற வசனம் இறங்குது. இறைவனுடைய இந்த கட்டளை வந்த பின்புதான் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த திருமணத்திற்கு சம்மதம் சொல்றாங்க. பின்பு ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் திருமணம் நடக்குது. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போகல. சிறிது காலம்தான் வாழ்ந்தாங்க. சிறிது காலத்திற்கு பிறகு விவாகரத்து பெற்று பிரிஞ்சுட்டாங்க. பின்பு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொள்ளும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து கட்டளை வருது. அரபுக்களிடையே ஒரு பழக்கம் ஆரம்ப காலத்துல நிலவி வந்தது. வளர்ப்பு மகனால் விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது என்று. அதாவது ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரின் வளர்ப்பு மகன். அவங்க வளர்ப்பு மகன் விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணை இவங்க திருமணம் செய்ய முடியாது என்ற ஒரு வழக்கம் இருந்தது. இந்த அறியாமை காலத்து மூட பழக்கத்திற்கு முடிவு கட்டுவதற்காக அஹ்ஸாப் என்ற சூராவில் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரின் வளர்ப்பு மகன் தான் வளர்ப்பு மகன் சொந்த மகனாக ஆக முடியாது என்ற வசனத்தை அல்லாஹு தாலா இறக்கினான். பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் திருமணம் நடக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களில் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படி பெருமைப்பட்டுக் கொள்வார்கள்னா, என்னோட திருமணம் குடும்பத்தாரால் நிச்சயிக்கப்பட்டதல்ல, இது தன்னை படைத்த இறைவனால் நிச்சயிக்கப்பட்டு நடத்தி வைக்கப்பட்டது என்று கூறி பெருமைப்பட்டுக் கொள்வார்களாம். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. மதிப்பிலும் அந்தஸ்திலும் எனக்கு நிகரானவர் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான் என்று கூறியிருக்காங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். மேலும் அல்லாஹ்வின் மிக நெருக்கத்தை விரும்பக்கூடியவர்களில் இவரை போன்ற ஒருவரை நான் பார்த்ததில்லை என்றும் கூறியிருக்காங்க. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க, அவங்க மனைவிமார்களில் நீண்ட கைகளை உடையவர்தான் எனக்கு அடுத்து மரணித்து என்னை முதலில் சந்திக்க கூடியவராக இருப்பார் என்று கூறியிருக்காங்க. அப்போ அவங்க மனைவிமார்கள்லாம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அவங்களுடைய கைகளை அளந்து பார்த்திருக்காங்க. யாருடைய கை நீளமா இருக்கு என்று அளந்து பார்த்திருக்காங்க. ஆனா Muhamad Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்பு முதல்ல மரணம் அடைந்தது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான். அப்போதான் மற்ற மனைவிமார்களுக்கு புரிய வந்திருக்கு, நீண்ட கைகளை உடையவர் என்று அதிகமாக தர்மம் செய்பவரை தான் நபிகளார் குறிப்பிட்டு கூறியிருக்காங்க. அந்த அர்த்தத்துல தான் நபிகளார் சொல்லியிருக்காங்க என்பது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்த பின்புதான் மற்ற மனைவிமார்களுக்கு புரிய வந்தது. இந்த வீடியோவை நீங்க முழுசா பாத்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முதலில் யாரை திருமணம் செய்து விவாகரத்து செய்தார்கள்? இரண்டாவது கேள்வி, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது திருமணம் யாரால் நிச்சயிக்கப்பட்டது என்று கூறி பெருமைப்படுவார்கள்? மூன்றாவது கேள்வி, நபிகளார் நீண்ட கைகளை உடையவர் என்று யாரை எதற்காக கூறினார்கள்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க.
இன்னும் அடுத்த சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.